ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் மலையில் கறி விருந்து வைக்க முயன்ற இஸ்லாமிய அமைப்புகளால் பரபரப்பு ஏற்பட்டது. சமீபத்தில் திருப்பரங்குன்றம் மலை மீதுள்ள தர்காவிற்கு சென்ற ஒருவர் ஆடு பலியிட முயன்றார். அவரை போலீசார் தடுத்தனர். இதற்கு சில இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தன. இந்நிலையில் திருப்பரங்குன்றம் மலை மீது தடையை மீறி ஆடு கோழி அறுத்து சம்பந்தி விருந்து கொடுக்கப் போவதாக சில அமைப்புகள் அழைப்பு விடுத்தன. இதற்கு ஹிந்து அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. இதனால் திருப்பரங்குன்றம் மலையில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. இந்நிலையில் இன்று ஆட்டுடன் வந்த சில இஸ்லாமியர்களை மலைக்கு செல்ல அனுமதிக்க முடியாது என கூறி போலீஸ் தடுத்து நிறுத்தியது. இதனால் இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மலையில் தீபத்தூணில் தீபம் ஏற்றப்போவதாக ஹிந்து முன்னணி அமைப்பினர் அறிவித்துள்ளனர். இதற்கும் போலீசார் அனுமதி மறுத்துள்ளனர். இதனால் திருப்பரங்குன்றத்தில் போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.